ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சமீபத்துல ஆஞ்சியோபிளாஸ்டி செஞ்சு ஸ்டென்ட் வச்சிருக்கீங்களா? இல்லனா உங்க வீட்ல இருதய நோய் பிரச்சனை இருக்கா? அப்போ அரிசி, கோதுமை இதெல்லாம் குறைச்சிட்டு எந்த உணவை சாப்பிட்டா உங்க இதயம் புதுசு போல பலப்படும்னு தெரியுமா? ஒரு விஷயம், நீங்க ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சிருந்தாலோ அல்லது மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலோ இந்த உணவுகளை உங்க டயட்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி உங்க மருத்துவர் அல்லது டயட்டீஷியன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க மறக்காதீங்க. டாக்டர் ஆபரேஷன் முடிஞ்சு மாத்திரை எழுதி தந்துருவார். ஆனா உங்க சமையல் அறையில இருக்கிற ரகசியம்தான் உங்க ஆயுள நீட்டிக்கும். இருதய நோயாளிகள், குறிப்பா ஸ்டென்ட் வைத்தவர்கள் எந்த சிறுதானியங்களை சாப்பிடணும்? அதுல என்ன இருக்கு? எப்படி சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணமாகும்? உங்க இதயத்துக்கான பாதுகாப்பு கவசமா மாறப்போற 6 சிறுதானியங்கள் பத்தி ஒரு முக்கியமான பயணத்துக்கு தயாராகுங்க. இருதயத்துல ஸ்டென்ட் வச்ச பிறகு உங்க இரத்த குழாய்கள்ல மறுபடியும் கொழுப்பு படியக்கூடாது. அதுதான் முதல் சவால். அதுக்கு தான் நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்ட சிறுதானியங்கள் தேவை. இது ஏதோ சாதாரண உணவு இல்ல. இது கெட்ட கொழுப்பை வெளியேத்தி இரத்த அழுத்தத்தை சீராக்குற இயற்கை மருந்து. 6 முக்கியமான சிறுதானியங்கள் இருக்கு. திணை, கேழ்வரகு, குதிரைவாலி, வரகு, கம்பு. இது எல்லாமே நம்ம லிஸ்ட்ல இருக்கு. வாங்க, ஏன் இவை உங்களுக்கு அவ்வளவு முக்கியம்னு பார்க்கலாம். இதயத்திற்கு ஏன் இந்த சிறுதானியங்கள் தேவை தெரியுமா? அதுல இருக்கிற 3 ரகசிய பொருட்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த சிறுதானியங்கள்ல 3 சூப்பர் பவர்ஸ் இருக்கு. 1, கொழுப்பை கரைக்கும் நார்ச்சத்து, சால்யூபிள் ஃபைபர். உங்க ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்ப LDL கொலஸ்ட்ராலை வெளியேத்தணும்னா கரையும் நார்ச்சத்து அதிகமா தேவை. திணை, குதிரைவாலி போன்ற சிறுதானியங்கள்ல இந்த நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது உங்க செரிமான பாதையில ஒரு கூழ் மாதிரி உருவாகி கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடுகளை இழுத்து மலமா வெளியேத்திடும். இதனால ஸ்டென்ட்டை சுத்தி புது அடைப்புகள் வர்ற அபாயம் குறையுது. 2, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மெக்னீசியம் அண்ட் பொட்டாசியம். ரத்த அழுத்தம் அதிகமா இருந்தா அது உங்க இதயத்துக்கு அதிக சுமையை கொடுக்கும். கேழ்வரகு, கம்பு இதுல இருக்கிற மெக்னீசியம், பொட்டாசியம் ரெண்டும் சூப்பர் ஹீரோஸ் மாதிரி வேலை பார்க்கும். மெக்னீசியம் உங்க இரத்த குழாய்களை ரிலாக்ஸ் பண்ணி ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ரத்த அழுத்தம் சீரானா உங்க இதயத்தோட ஆயுள் நீட்டிக்கும். பொட்டாசியம் உப்பு அளவை சமநிலைப்படுத்தி அழுத்தத்தை நிர்வகிக்கும். 3, சர்க்கரையை சமநல்லும் குறைந்த கிளைசிமிக் குறியீடு, லோ GI. Diabetes இருக்கிறவங்களுக்கு இருதய நோய் வர்ற வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆனா இந்த சிறுதானியங்கள் அரிசி போல சர்க்கரையை சடார்னு ஏத்தாது. குறைந்த GI இருப்பதால சர்க்கரை மெதுவா ரத்தத்துல கலக்கும். இதனால சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும், உங்க இதயமும் பாதுகாப்பா இருக்கும். இவ்வளவு நல்லது செய்யற சிறுதானியங்களை அப்படியே சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. ஸ்டென்ட் வச்சவங்களுக்கு செரிமானத்துல அதிக பிரஷரை கொடுக்க கூடாது. அதுக்கு இந்த 3 வழிகளை பின்பற்றுங்க.
நண்பர்களே, இதனுடைய அடுத்த பகுதியை பார்ட் 2வில் பார்ப்போம். லிங்க் காணொளியின் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.